Shri Om Shri Om Shri Om Shri Om.
Sriom. மதத்தில் கட்டுப்படுவது ஆன்மீகமல்ல. மதம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்வியலுக்கானது. அவனுடைய அவனுடைய ஆத்மாவை நல்வழிப்படுத்தி அவனுடைய ஆன்ம விடுதலை அடைவதற்காக கொடுக்கப்பட்ட வழிபாட்டு முறைகள். யார் ஒருவருக்கு ஆன்மீக வழி தேவையோ அந்த ஆன்மீக வழியிலே அந்த மதத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மனம் பரந்துபட்டதாக இருக்க வேண்டும். குறுகிய மனம் உடையவர்களால் இறைவனை காணவும் முடியாது, உணரவும் முடியாது. இது சத்தியம், நிச்சயம். ஒரு சில மதவாதிகள் கூறுகின்றார்கள், என்னுடைய மதம்தான் உயர்ந்தது, மற்றைய மதங்களை நாம் அழிக்க வேண்டும் என்று மத்திய மற்றைய மதங்களை அழிக்க துடிக்கின்றார்கள், மற்றைய மதங்களை தவறு கூறுகின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மதமும் அவரவர்கள் பாணியில் அது உயர்ந்ததுதான். எந்த ஒரு மதவாதியும் எந்த ஒரு மதத்தை தோற்றுவித்தவரும் மற்றைய மதம் அழிய வேண்டும் என்று நிச்சயமாக கூறி இருக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன். காரணம், அனைத்து மதங்களும் அன்பின் மேல் கட்டப்பட்டதுதான் என்பதிலே எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் எனக்கு இல்லை. எந்த மதத்தை தோற்றுவித்தவர் அன்பினால் இருதயம் நிறைக்கப்பட்டவரோ அவர் எப்படி மற்றவர்கள் அழிய வேண்டும் என்றும் மற்றைய மதங்கள் அழிய வேண்டும் என்று கூறியிருப்பார்கள்? இது நிச்சயமாக இடைச்செருகலாக மட்டும்தான் இருந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மதங்களும் அந்தந்த மதங்கள் என்ன நம்புகின்றன? இந்த உலகம் என்னுடைய இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது, இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிரினங்களும் என்னுடைய இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது. அப்படி ஒவ்வொரு மதங்களும் நம்புகின்றது என்றால் அந்த இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது எப்படி தவறாக இருக்க முடியும் அல்லவா? அனைத்து மதங்களும் அவனால் தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து உயிரினங்களும் அவனால் தோற்றுவிக்கப்பட்டது என்றால் அந்த மதங்களும் அவன்தானே தோற்றுவித்திருக்க வேண்டும். அப்படி என்றால் அது எப்படி தவறாக இருக்க வேண்டும்? இதற்கு நாம் விடையை தேடுங்களேன், நமக்குள் பாகுபாடு வராது.
யார் ஒருவர் இந்த மதம் தவறு இல்லை என்று என் மதத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், அதன் வழியில் நான் செல்கின்றேன் என்று கூறுகின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே ஆன்மீக விடுதலை, ஆத்ம விடுதலை கிடைக்கும். ஆனால் அதை தவிர மற்றைய மதங்கள் அழிய வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று துடிக்கும் மதவாதிகளால் நிச்சயமாக அவர்களுடைய ஆன்மாவையே அவர்களால் காப்பாற்ற முடியாது. அவர்களால் எப்படி மற்றையவர்களுக்கு வழிகாட்ட முடியும்? நிச்சயமாக வழிகாட்ட முடியாது. ஏதேனும் ஒன்றுதான் அல்லவா? கல்லை கண்கி காண்கின்றேன் என்றால் அங்கே இறைவனை காண முடியாது. இறைவனை காண்கின்றேன் என்றால் அந்த கல்லை காண முடியுமா? மறைந்துவிடும். இறைவனை எல்லா இடத்திலும் காணுங்கள். கல்கள் மறையட்டும், பாகுபாடுகள் மறையட்டும். அவர் அவர்களுக்கு அவரவர்களுடைய மதம் உயர்ந்தது. அவரவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றார் போல் அவரவர்களுடைய வழிகள் முக்கியம். என்னுடைய உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று என்னுடைய உணவு ருசிதான் சொல்கின்றது. ருசிக்கேற்றதை தான் நான் எடுக்கின்றேன். அப்படி என்றால் என்னுடைய மனம் எதை ஏற்றுக்கொள்கின்றதோ, இந்த ஆன்மீக பாதை எனக்கு சரியாக இருக்கின்றது என்றால் நான் அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கின்றேன். அதனால் மற்றது தவறு என்பது அல்ல. இதை நாம் மனதிலே நிறுத்தி கொண்டோம் என்றால், எந்த ஒரு மதங்களும் மற்றைய மதத்தை அழிக்க நினைக்காமல் இருந்தது என்றால் நிச்சயமாக அந்த மதங்கள் ஆன்மீக பாதையில் நம்மை கொண்டு செல்லும். அல்லது ஒரே மதத்திலே கட்டுப்பட்டு என் மதம்தான் உயர்ந்தது, மற்றவை அழிய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அவனுக்கு ஆன்மீக விடுதலை நிச்சயமாக கிடைக்காது. ஆன்மீக பாதை மூடிவிடும். ஆன்மீகத்திலே நாம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் மதத்திலே கட்டுப்படுவதிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். அனைத்திலும் நாம் வணங்கும் இறைவனை காண்கின்ற மனோபாவத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஸ்ரீஓம்.
Sri Om Sri Om.